ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியேன் சிவகூர்த்தி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம தொடர்ச்சியாக மாத பலன்கள் போட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய மாதம் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதம் பார்த்திங்கன்னா அனைத்து ராசிக்குமே ஒரு ஏற்றம் தரக்கூடிய, வாழ்க்கையில் ஏற்றம் தரக்கூடிய அமைப்பு தர இருக்குது. அதை நம்ம வந்து நம்ம விரிவாக பார்ப்போம் அந்த வீடியோவில். அதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் ஒரு சுப முக்கியமான சுப முகூர்த்த தினங்கள் வருது. அதை நம்ம பார்த்துருவோம். ஏன்னா சுப நிகழ்ச்சிகள் வைக்கிறதுக்கு அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த வைகாசி மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஆங்கிலத்துக்கு மே பத்தொம்போது ஒரு வளர்பிறை சுபமுகூர்த்தம். அதே போல் ஜூன் ஒம்பது வைகாசி இருபத்தி எட்டு திங்கட்கிழமை வளர்பிறை சுபமுகூர்த்தம். அதே போல் ஜூன் பன்னிரெண்டு வைகாசி முப்பது புதன்கிழமை வளர்பிறை சுபமுகூர்த்தம். சரிங்களா? அதே போல் ரெண்டு தேய்பிறை முகூர்த்தங்களும் உண்டு. மே இருபத்தி ஆறு வைகாசி பதிமூணு ஞாயிற்றுக்கிழமை ஒரு வளர்பிறை சுபமுகூர்த்தம். அதே போல் ஜூன் ரெண்டு வைகாசி இருபது ஞாயிற்றுக்கிழமை ஒரு வளர்பிறை தேய் தேய்பிறை சுபமுகூர்த்தம். புரியுங்களா? தேய்பிறை முகூர்த்தம் ரெண்டு, வளர்பிறை முகூர்த்தங்கள் மூன்று இருக்குது. இப்போ நீங்கள் இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகளோ திருமணமோ இல்லை எது வச்சாலும் நீங்கள் இந்த சுப முகூர்த்த தினங்களை பயன்படுத்தி செஞ்சுக்கலாம். அதுலேயும் வளர்பிறை சுப முகூர்த்த தினங்கள் நீங்கள் செய்வது மிகச்சிறப்பு. சரிங்களா? அப்போ இந்த வைகாசி மாதத்தில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி கன்னி ராசி. பொதுவாக அந்த கன்னி ராசி என்பது எப்பவுமே ஒரு ஆழ்ந்த அறிவு, நுட்பமான அறிவு, எதையுமே வந்து ஒரு நுணுக்கமாக செய்யக்கூடியவங்க, தகவல் தொடர்பு துறையில் அதிகமாக கவனம் செலுத்தக்கூடியவங்க, செல்போனு இந்த மாதிரி உபகரணங்கள் அதை பயன்படுத்தக்கூடியவங்க, கம்ப்யூட்டர், லேப்டாப்பு இந்த மாதிரி இதில் வந்து அதிக திறன் வாய்ந்தவங்க, சுருக்கெழுத்து, தட்டெழுத்து, தட்டச்சு செய்கிறது, அதில் பேச்சு போட்டி, இந்த மாதிரி தனித்திறமைகளை அதிகம் வெளிப்படுத்தக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி அன்பர்கள் தான். எப்படியாச்சும் இப்போ வாயை வச்சு பொழைச்சிக்குவாங்க. அவங்களுக்கு எப்பவுமே என்ன பண்ணுவோம், தொழில் அமைப்புங்கிறது ரெண்டு தொழில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அத்தகைய ஒரு திறமையானவர்கள் எப்பவுமே புத்தி கூர்மையாக இருக்கும். ஏன்னா புதன் பகவான் ஆதிக்கம் வரனால புத்தி கூர்மையாக இருக்கும். அத்தகைய இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அவங்களுக்கு கூர்மைக்கேற்ற பலன் இந்த மாதம் கிடைக்க போகுது. ஏன்னா முதல்ல பலன் சொல்லும் பொழுதே மூன்று விதமாக பலன் எடுத்துக்கணும். ஒன்று, ராசி அதிபதி எங்கே இருக்கார், அந்த ராசியில் எந்த கிரகம் இருக்குது, அப்புறம் மற்ற பாவங்கள் என்ன கிரகம் இருக்குது. அதுதான் மூணு மூணு விதத்தையும் நம்ம பலன் எடுத்துக்குவோம். பொதுவில் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு அந்த ராசி அதிபதியான புதன் பகவான் மேச ராசியில் சுக்கிரனோட இணைந்து இருக்கிறார். சரியா? அது எட்டாம் பாவத்தில் இருக்கிறார். அப்போ இந்த எட்டாம் பாவங்கிறது என்ன? வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம், இதை குறிக்கக்கூடிய எட்டாம் பாவகம். அதே போல் இன்சூரன்ஸ் பாலிசி போடுறது, இது எட்டாம் பாவகம். விவசாய பயிர்கள், உயில் சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கிறது, அதுவும் எட்டாம் பாவகம். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபம், பெரும் பணம் கைவரவு, இதெல்லாம் எட்டாம் பாவகம். அப்போ நம்ம சொல்லும் போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபம், பெரும் பணம் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைப்பது பயன்படுத்திக்கங்க.
ஏன் இதை கன்ஃபார்ம் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னா, ஏழில் உங்களுக்கு ராகுவும் செவ்வாயும் இருக்கார். சரிங்களா? அப்போ ஏழில் ராகுங்கிறது வெளிநாட்டு யோகமான கிரகம். அதுவும் செவ்வாய் ராகு அப்படி சொல்கிறது மண்மனை யோகம்கார கிரகம். அப்போது உங்களுக்கு மனைவி மூலமாக மனைவி பெயரில் ஒரு மண்ணு மனை வாங்கி போடக்கூடிய சூழலே உண்டு. சரிங்களா? மனைவி மூலமாக அனுகூலம் ஆதாயம் உண்டு. மனைவி மூலமாக உங்களுக்கு என்ன ஆகும்? மனைவி ச மனைவிமார்கள் ச மனைவியுடைய உறவுகள் சார்பாக உங்களுக்கு ஆதாயம், ஒரு பணம் காசுக்கு உதவியோ ஏதோ ஒரு உங்களுக்கு தேவைப்படுற உதவியை செய்வாங்க. பிற மதத்தினர் உங்களுக்கு உதவி செய்வாங்க. வெளிநாட்டில் இருக்கவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. இவங்களாம் நீங்கள் உதவி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் கிடைக்கும். அது உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் திடீர் லாபமாக இருக்கும். எப்போ ஒரு ஒரு லேண்டு வாங்கி போட்டிருப்பீங்க, இல்லை எப்போ ஒரு ஒரு வீடு விற்க நினச்சிட்டு இருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது விற்றுரும், உங்களுக்கு பெரும் பணம் கைக்கு வரும். இதுதான் திடீர் அதிர்ஷ்டம் திடீர் லாபம். சிலவங்களுக்கு லாட்ரி யோகமும் உண்டு. சரிங்களா? அப்போ இந்த இதெல்லாமே ஒரு ஒரு திடீர் அதிர்ஷ்டம் தான். அப்போ இந்த மாதம் உங்களுக்கு உயில் சொத்தில் உள்ள பிரச்சனைகள் தீருங்க. சரியா? அதே போல் விவசாய பணிகள் உங்களுக்கு நல்லா இருக்கும். கேர் வெட்டு கேணி வெட்டுறது, போர் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாதம் நீங்கள் செய்யலாம். சரிங்களா? அதுவும் அக்னி நட்சத்திர காலத்தை தவிர்த்துட்டு செய்யணும். சரியா? அதே போல் உங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு, யாரெல்லாம் வெளிநாடு போக விரும்பி கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உண்டு. அதுலேயும் சுக்கிரன் புதன் இருக்கார். கண்டிப்பாக என்ன பண்ணுவீங்க, ரெண்டு ஒரு வண்டி வாகனமாக இருந்தாலும் டபுளாக வாங்குவீங்க. ஏன்னா ஏற்கனவே ஒன்று இருக்கும், இன்னொன்று வாங்குவீங்க. கால்நடை சேர்க்கைகள் ஏற்படும், கால்நடை வாங்குவீங்க. அதுபோல் அடகு வைத்த நகைகளை திருப்பக்கூடிய சூழ்நிலை இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. சரியா? இதெல்லாம் நடக்கக்கூடிய பலனாக இந்த மாதம் உங்களுக்கு அமைப்பு. ஏன்னா ராசி அதிபதி என்ன பண்ணுறார், எட்டில் போய் மாட்டார். இப்போ ராசியில் யார் இருக்கா? கேது இருக்கார். அப்போ கேது என்ன பண்ணுவார்? சில சோம்பேறித்தனமான ஒரு இதை கொடுப்பார். என்ன சொல்வார்? அதாவது முயற்சி பண்ணிட்டீங்கன்னா சேர்த்துருவீங்க. அந்த முயற்சி என்ன பண்ணுவார்? கொஞ்சம் நமக்கு தடை த சோம்பலாக கொடுப்பார். அப்போ என்ன பண்ணணும்? உங்களுக்கு இந்த எடுக்கக்கூடிய முயற்சியை நீங்கள் என்ன பண்ணணும்? குழப்பம் இல்லாமல் தெளிவாக எடுத்து வரணும். செய்யலாமா செய்யக்கூடாது ஒரு டபுள் உடைய டபுள் திங்கிங் வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு முயற்சியெல்லாம் எல்லாமே வந்து என்ன சக்ஸஸ் ஆகும். சரியா? அதே போல் அந்த கிரகங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறில் சனி இருக்கிறார், அதாவது கும்பராசியில். அதே போல் ஒம்போதில் குரு சூரியன் இருக்காங்க. சரியா? அப்போ ஒம்போதில் குரு வந்துட்டார், பாக்கியஸ்தானத்துக்கு குரு வந்துட்டார். கண்டிப்பாக ஒம்பது குரு தான் உங்கள் ராசியை பார்த்துருவார். அப்போ ஒம்போதில் குரு வந்துட்டார்னா உங்களுக்கு கண்டிப்பாக என்ன உங்கள் ராசியை பார்த்துருவார். அப்போ வரக்கூடிய பாக்கியம் அனைத்தும் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை. குரு உங்கள் ராசியை பார்க்குறார். கண்டிப்பாக இனி வரக்கூடிய காலங்கள் அனைத்துமே உங்களுக்கு உன்னதமான காலம், எல்லாமே மகிழ்ச்சியான காலம். இவ்வளவு நாள் நீங்கள் கஷ்டப்பட்டுருந்தீங்க, அதாவது சின்ன சின்ன தடை தாமதமாக இருந்துகிட்டே இருந்திருக்கும். சில விஷயங்கள் கிடைக்கும், கிடை கிடைக்கிற மாதிரி போயிட்டு கிடைக்காம போயிடும். அப்போ இந்த இப்போ வழிகாட்டுக்கு ஒருத்தர் வந்துட்டார், அப்போ வழிகாட்டி ஒருத்தர் கிடச்சிட்டார் உங்களுக்கு. அப்போ இந்த செய்யுங்க வரும், ஏதோ ஒரு குருமார்கள் ஆசி கிடைக்கும். அதே போல் குலதெய்வ வழிபாடு செய்வீங்க, கோயில் கட்டுவீங்க, சரிங்களா? ஆன்மீக சுற்றுலா செய்வீங்க.
அதே போல் குடும்பத்துக்கு தேவையான அனைத்து விதமான வசதி வாய்ப்புகளும் தேடி வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். குரு உங்களை பார்க்கும்பொழுது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, சால்வ் ஆயிருங்க. எந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் தப்பிச்சுக்குவீங்க. எதுவுமே உங்களை யாரும் எதுவுமே பண்ண முடியாது. சரியா? அப்போ இந்த ஒரு மாதம் வைகாசி மாதம் கன்னிராசி என்பவர்களுக்கு அரசு சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனை, அரசாங்கம் மூலம் இருந்த பிரச்சனை, அரசு வேலை வேண வேண்டக்கூடியவங்க, அரசு துறையில் பணி புரிஞ்சுக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் வேணும்னு நினைக்கிறவங்க, அரசு துறையில் இருக்கவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் டிரான்ஸ்ஃபர் வேணும்னு நினச்சி நினைக்கக்கூடியவங்க, அரசு வேலை பார்க்கக்கூடிய இடத்துல வந்து பதவி உயர்வு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே என்ன ஆகும், நினைத்தது நடக்கும். என்ன சாமி, அரசு துறை உள்ள மட்டும் மட்டும்தான் வேலை கிடைக்கும் அப்படிமா? நம்ம வே அரசு வேலை இல்லாதவங்களுக்கு தனியார் கம்பெனிலாச்சும் வேலை கிடைக்கும். அது தனியார் வேலை பார்க்கறவங்களுக்கு சம்பளம் கூடுதலாக வழங்கி ப்ரமோஷன் ஆகுவீங்க. சரிங்களா? இது மாதிரி விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. அதுவும் திருமண சார்ந்த விஷயத்தில் உள்ள பிரச்சனைகள் ஈஸியாக முடிஞ்சிடுங்க. எவ்வளோ தோஷமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி, தள்ளி தள்ளி போனாலும் சரி, இப்போ குரு பார்த்துட்டார், குரு பார்த்துட்டாருனாவே எந்த தோஷமும் வேலை செய்யாது. எப்படிப்பட்ட தோஷத்தையும் குரு நிவர்த்தி பண்ணுவார். அவர் ஒரு கிரகத்துக்கு மட்டும்தான், ஏன்னா சகல தோஷத்தையும் தீரக்கூடிய வாய் வாய்ப்பு ப இருக்குது. அதனால் கண்டிப்பாக ப பயப்பட வேண்டாம். திருமணம் சார்ந்த விஷயத்தை தடை தாமதம் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக கைமேல் பலன் அந்த மாதம் கிடைக்கும். அதே போல் மறுமணம் சார்ந்த விஷயங்கள் அதிகம் நடைபெறக்கூடிய மாதமாக இருக்கும். கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, அடித்தடி பிரச்சனை, தேவையில்லாத சண்டை சச்சரவு, இதெல்லாம் தான் நீங்கள் ரிலீஸ் ஆயிடுவீங்க. தேவையில்லாத கேஸ்லேருந்து ரிலீஸ் ஆகக்கூடிய மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக இருக்குங்க. ஆறில் சனி எடுக்கக்கூடிய வேலை எதிரி விளையக்கூடிய தன்மை, எதிரி இல்லாத ஒரு வாழ்க்கை, உங்களை வந்து தடை பண்ணக்கூடிய எந்த நபராக இருந்தாலும் விலகிடுவாங்க. நீங்கள் நீங்கள் நினைத்த காரியத்தை மனசில் ரொம்ப நினச்ச அந்த காரியம் உங்களுக்கு நடைபெற போகுது. தைரியமாக இருங்க. இந்த மாதம் உங்களுக்கு வளமான வாழ்வை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அதே போல் தொடர்ச்சியாக நம்ம நிறையா பேர் கன்னிராசி அன்பர்கள் தொடர்ச்சியாக சாதகம் அனுப்பி நமக்கு ஆதரவு கொடுத்து வரீங்க. அவங்க எல்லாம் கன்னிராசி எல்லாருக்கும் நன்றியை சொல்லி, அதே போல் உங்கள் சிவஜாதத்தில் ர லக்கணங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல், தசா புத்திங்கிறது நல்ல நேரம். அப்போ எந்த கிரகம் தசா நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துது, அந்த கிரகத்துக்கு ஏற்ற நம்ம வேலையை செய்யணும், தொழிலை தொடங்கணும். சரிங்களா? அதனால் அந்த அந்த தசா புத்தியை பார்த்துக்கிட்டு உங்களுடைய வேலையை நீங்கள் செய்யுங்க. எந்த ஒரு தொழில் தொடங்கினாலும் தொடங்குங்க, கண்டிப்பாக அனைத்தும் சக்ஸஸில் முடியும். கண்டிப்பாக இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு கவலை தீரக்கூடிய மாதமாக இந்த வைகாசி மாதம் அமையப்போகுது.